ஒரு செய்தி, கரூர்ல 41 பேர் இறந்திருக்காங்கன்னா அந்த 41 குடும்பங்களுக்கும் 20 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா அவரு சொல்லியிருந்தாரு. யாரு? நம்ம விஜயண்ணன் சொல்லியிருந்தாரு. ஆனா 39 பேத்துக்கு தான் கொடுத்திருக்காராமா. 2 பேத்துக்கு ஏதோ சில காரணங்களால நிறுத்தி வச்சிருக்காங்களாமா. அதுல ஒரு காரணம் அப்பாவும் கேக்குறாங்க அம்மாவும் கேக்குறாங்க, நான் என்ன பண்றது? அந்த அப்பா யாருன்னு பார்த்தா அவருதான் அண்ணனுக்கு சார்ந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டவராமா. ஆக்சுவலா அண்ணனோட முழு சந்தோஷமே இறந்த குழந்தையோட அப்பாக்கு தர்றதுதான். ஏன்னா அவருதான் வெறும் கை மாறு மட்டும் பண்ணியிருக்காரு. சாரி, அவர் பேர்ல கைமாறு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்குள்ள நம்ம ட்ரைப்ஸ் கரிகாலன் போய் அவங்க அம்மாவை கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்க. எதுக்கு கையெழுத்து போட்டாருன்னு அவருக்கு தெரியாதுங்க. ஆனா குழந்தை ரொம்ப வருஷமா என்கிட்டதான் இருக்குது, குழந்தைய புதைக்க மயானம் வரைக்கும் வராதவரு நிதி கேட்டு நீதிமன்றம் போயிருக்காராமா. அதனால அந்த பேமெண்ட்டை பெட்டிங் வச்சிருக்கிறதா ஒரு கேள்விப்படல். என்ன உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. இன்னொருத்தங்க எனக்கும் அந்த கோர்ட் விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னு சொன்னவருக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்களாமா. ஏங்க விஜய், இறந்தவங்களுக்கு குடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது யாரா இருந்தாலும் நீங்க கொடுத்திருந்திருக்கணும். ஆனா எனக்கு சப்போர்ட் பண்றவங்க, குழந்தைங்கெல்லாம் செத்தாலும் நான் இருந்தா போதும்னு சொல்றவங்க, என்ன முதலமைச்சர் ஆகணும்னு ஒத்த கால நிக்கிறவங்களுக்கு மட்டும் குடுக்குறீங்கன்னா அதுக்கு பேரு லஞ்சம். நல்லா கேக்குதா? லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். ஏனுங்கோ என் பொண்டாட்டிங்கோ அவரை பார்க்க போய் தாங்க செத்துருக்குறாங்க. என் பொண்டாட்டியோட கடைசி ஆசையே அவரை சிஎம் ஆக்கி பாக்குறது தாங்க. ஆமா சார், என் பையனும் அப்படிதான் சார் போனா, என் பையனோட ஆசையும் அதுதான் சார். என் தம்பி சார், என் தம்பியோட லட்சியமே அதுதான் சார். விஜய சிஎம் ஆக்கி பார்க்கணும்னு யாருக்கெல்லாம் லட்சியத்தோட செத்து போனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் அக்கௌண்ட்ல பணம் கொடுப்பேன். கூட்டத்துக்கு வந்து செத்து போன யாராச்சும் எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கும் எனக்குமே எந்த வகையிலயும் சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்லிடுவேன் சார். உன் கூட்டத்துக்கு வந்து உன்னை பார்க்கணும்னு வந்து செத்து போனவங்க கிட்டே இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்களே. Oh, you supporting me? Okay, I will GPay you 20 lakhs. Okay okay. என்ன செத்து போயிட்டாங்களா? செத்து போயிட்டா எனக்கு எதிராவே பேசிடுவியா நீ? அது யாருன்னு பத்து பெண்டிங் வேடா, பெண்டிங் வையே. இப்ப என்ன நீங்க ரெண்டு பேரும் பேட்டி கொடுப்பீங்களா? கொடுப்பீங்கன்னா சொல்லுங்க, காசு வந்துரும். கிட்டத்தட்ட இது மிரட்டலுங்க, பிளாக்மெயிலுங்க. அது அப்படியே இருந்தாலும் சரி, நீ பேட்டி தர நான் மட்டும் சொல்லு, டிவிக்காரங்களாம் ரெடியா இருக்காங்க. சமசு கிட்ட இப்படி இப்படின்னு சொல்லவெல்லாம் வேணாம், சம அப்படின்னு கூப்பிட்டா போது வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவாரு. ஆமா, நம்ம ஆளுதான், நமக்கு நடு பக்கத்துலயே நிப்பாரு, வேற எங்கேயும் நகர மாட்டாரு. சொல்லு அனுப்புறேன், லைவ்லயே பேசுறியா?
அப்படி பேசுனேன்னா சொல்லு, நானும் வீடியோ கால்ல பேசுறேன். ஏங்க விஜய், இது அசிங்கமா இல்ல? உண்மையா எனக்கு அப்படித்தான் தோணுது. ஒருவேளை இது முற்றிலும் உண்மையா இருந்தா தயவு செய்து அதை திருத்திக்கங்க. ஒருவேளை அது உண்மையா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தப்பான விஷயத்த சொல்லிட்டோன்னு. ஒரு தவறான விஷயத்தை கேள்விப்பட்டு விஜய் மீது குற்றச்சாட்டு வச்சதை கேள்விப்பட்டு அது அப்படியே தவறான பிம்பத்தோடு விஜயை பேசியதற்கு நடக்கக்கூடாத விஷயம் நடந்துச்சுங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். மிஸ்டர் விஜய், நீங்க பழி வாங்குற மாதிரி இருந்தா யாரு சொன்னாங்களோ அவங்களே பழி வாங்க. நான் எங்க இருப்பேன்னு சொல்ல மாட்டேன், ஆனா ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் இருப்பேன். ஒருவேளை நீங்க கொடுக்காம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் சொன்னார்ல ஒருத்தர், அவருக்கு நன்றி சொல்லிட்டு உடனே கொண்டு போய் கொடுத்துருங்க. ஏன்னா இறந்தது 41 பேரு, 39 பேர் அல்ல. இந்த கேஸுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஆக்சுவலா நீங்க தான் கேஸ போட்டிருக்கணும். அந்த கேஸ குடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்க இன்னொரு வேலையும் தெளிவா பண்ணி இருந்திருக்கலாம். பா, நான் எடுத்த வீடியோ எல்லாத்தையும், அது சிசிடிவி ஆகட்டும் ட்ரோன் ஆகட்டும், எல்லா வீடியோ போட்டோஸையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அதை இப்பவே கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல, ஜனநாயகத்தோட கிளைமேக்ஸ்ல தான் யூஸ் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா அது அசிங்கமா போயிடும். ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா பண்ணிருக்கீங்க விஜய். பகல் 12 மணிக்கு வரேன்னு சொன்ன விஜய் அதிகபட்சமா 5 மணிக்கு லேட் பண்ண, 5 மணி வரைக்கும் லேட் பண்ணாலும் கண்டிப்பா ஜெனரேட்டர் தேவைப்படாது. பக்காவா ஜெனரேட்டர் செட் பண்ணி சுத்தி பாதுகாப்பா அத ஜெனரேட்டரை க்ளோஸ் பண்ணி அந்த ஜெனரேட்டர் இருந்து லைன் போற எல்லா லைட்ஸும் ஷூட்டிங்க்கு வைக்கிற மாதிரி பெர்ஃபெக்டா செட் பண்ணி, ஏன்னா ஷூட்டிங்க்கு லைட்டிங் ரொம்ப முக்கியம். அந்த லைட்டிங் இருக்கிற இடத்துக்கு வந்து நின்னாதான் ஷூட்டிங்கே எடுக்க முடியும். அவசரப்பட்டு போலீஸ் சொல்றாங்கன்னு 50 மீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டினா அங்க லைட்டிங் இல்ல, அங்க லைட்டிங் இல்லைங்க, நான் ஷூட்டிங் செட் பண்ண இடமே இதுதான், இங்கதான் நான் லைட்டிங் எல்லாம் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு அந்த கூட்டத்துக்குள்ள வந்தீங்கல்ல, அதுதான் தப்புன்னு தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க மிஸ்டர் விஜய். ஆக மொத்தத்துல ரொம்ப தெளிவா நான் 7 மணி 7:30 மணிக்கு தான் அங்க வருவேன்னு நல்லா கிளியரா பிக்ஸ் பண்ணிட்டு எந்த கேமரால இருந்து எடுத்தாலும் லைட்டுக்கு ரொம்ப முக்கியம்னு பெர்ஃபெக்டா செட் பண்ண திரு விஜய் அவர்களே, 39 பேத்துக்கு கொடுத்து மிச்சம் இருக்கிற 2 பேத்துக்கு கொடுக்காம போயிட்டீங்கன்னா காசை கொடுத்து உங்களுக்கு ஆதரவா நீங்க பேச வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்க போகுது? ஒருவேளை இந்த கேமரா வைக்கிறதுக்கு முன்னாடி கேமரா ஆஃப்ல இருக்கும் போது இப்படி பேசிருக்கலாம்ல. நடக்க கூடாதது நடந்துருச்சுங்க. போன புள்ள திரும்பி வரவா போகுது? நீங்க நினைச்சீங்கன்னா இன்னொரு புள்ளைய பெத்துக்கலாம். ஆனா 20 lakhs நான் உங்களுக்கு 20 lakhs குடுக்குறேங்க, சும்மா அப்படியே வீடியோ மட்டும் எடுத்தா போதும். அந்த வீடியோல ரொம்ப தெளிவா எல்லாரும் சொல்லணும், விஜய் தான் 2026ல சிஎம் ஆவார். நான் தப்பா சொல்லிட்டேன், இருங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டரு அந்த டைலாக் கரெக்டா பினிஷ் பண்ணி கொடுத்துருப்பா, எனக்கு வரல. அந்த கூட்டத்துக்கு போன என் குழந்தை விஜய் சிஎம் ஆகணும்னு தான் போனான். அவனோட கடைசி ஆசை விஜய் சிஎம் ஆகிறது தான். நான் உண்மையான அப்பாவாகவோ அம்மாவாகவோ தாத்தாவாகவோ பாட்டியாகவோ அக்காவாகவோ அண்ணாவாகவோ இருந்தா அவனோட கடைசி ஆசைய நிறைவேற்றி வைக்கணும். அந்த கடைசி ஆசைய நான் மட்டும் நினைச்சா பண்ண முடியாது. வர 2026 எலெக்ஷன்ல நம்ம அண்ணன் தளபதி விஜயவே நீங்க சிஎம் ஆக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு தொகுதியிலும் விஜய் அண்ணன் நிற்பதாகவே நினைத்து அவர் எந்த கூட்டணியில் இருந்தாலும், எந்த கட்சியோடு கூட்டணி வைத்து அடிமையாக இருந்தாலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இளைய தளபதியின் சின்னமான ஏதோ ஒரு சின்னம் வந்தா அந்த சின்னத்தை பத்தி நாங்க பேசுவோம். அது வரைக்கும் இளைய தளபதியின் சின்னம் அப்படின்னே பேசலாம். என்ன எலெக்ஷன் கேம்பெயின் மாதிரி பேசிட்டீங்க, அந்த அளவுக்கு போக வேணாம், கொஞ்சம் கம்மியா சோகமா பேசுங்க. அப்புறம் அது சத்தமா பேசுறதுனால எடிட்ல கட் பண்ணிடலாம். என் பிள்ளையோட கடைசி ஆசைய நான் நிறைவேற்றணும், அதுக்காக நீங்கெல்லாம் இது okay sir, okay okay script okay sir, இது வச்சிடலாமா? ஓகே. இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்ல வரேன். இதுதான் நடந்திருக்குன்னா நான் சொல்ல அந்த 39 பேத்துக்கு தான் நீங்க காசு கொடுத்துருக்கீங்க, மிச்சம் இருக்கிற 2 பேத்துக்கு நீங்க குடுக்கலன்னு சொன்ன மாதிரி ஒருவேளை அது பொய்யா இருந்தா இதுவும் பொய், ஒருவேளை அது உண்மையா இருந்தா, உண்மையாக இருந்தால் காசு கொடுத்து பேச வச்சீங்கன்னு சொன்னது உண்மையா இருப்பேன் மிஸ்டர் விஜய். இல்ல பேசினாதான் காசு கொடுப்பேன்னு சொல்லி மிரட்டினீங்களா? நீங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு யூடியூப் சேனல் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கலாம். யாருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. 4 செவுத்துக்குள்ளேயே நின்னுட்டு லைட்டிங் எல்லாம் பர்ஃபெக்டா வச்சு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம. ஆனா என்ன மாதிரி நீங்க பேப்பர் பார்த்து படிக்க வேண்டியது இல்லைங்க. இப்ப பாருங்க, ஸ்கிரிப்ட் ஒருத்தர் சொல்லுவாரு, நான் அதை அப்படியே எடுத்து பேசணும், அது கூட உணர்ச்சி எல்லாம் காட்டணும். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலை. ஏன்னா நீங்க நடிக நடிக நடிகங்க. ஆட இந்த 2 வருஷமா பிராக்டிஸ் பண்ணி தான் நானே இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். நீங்க எத்தனை வருஷம் நடிப்பு உழைப்பு உங்களோடது, அதுவும் ஷூட்டிங்க்கு டைமிங்க்கு போற கரெக்டான ஆள் நீங்க மட்டும் தானே. எலெக்ஷன் கேம்பெயினுக்கு லேட்டா வந்ததுக்கு காரணம் ஈவினிங் ஷூட்டிங் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். அதுக்காக தான் நீங்க போட்ட லைட்டிங் எல்லாம் மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லைட்டா வந்தீங்க. அப்புறம் சார் அந்த பஸ்ல உட்காந்து லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாண்டீங்களே, அதுதான் ஷூட்டிங்கோட படத்தோட முக்கியமான டேர்னிங் பாயிண்டா? இப்ப நீங்க வந்து வில்லன்களை எல்லாம் உங்களுக்கு முன்னாடி நிக்க வச்சிருக்கீங்க, நீங்க யாரு அப்படிங்கறத லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி காட்டுனீங்களா சார்? I am வெயிட்டிங்னு இன்டர்வெல்க்கு முன்னாடி சொல்லிட்டு I am coming அப்படின்னு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி காமிச்சிங்களா சார்? இந்த சீனை சொன்னார்ல சார் உங்களுக்கு அந்த டைரக்டர், அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. எப்படி சார் கேமரா லைட்டிங் எல்லாம் கரெக்டா வந்துருச்சா? ஒருவேளை போலீஸ் சொன்ன மாதிரி 50 மீட்டருக்கு முன்னாடி நீங்க நிறுத்திருந்தீங்கன்னா இந்த லைட்டிங் இந்த பெர்ஃபெக்ஷன் எல்லாம் வந்திருக்காது. பரவாயில்ல சார், ஷூட்டிங் செமையா எடுத்து சார். அந்த 2 பேத்துக்கும் உண்மையா நீங்க கொடுக்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து கொடுத்துருங்க சார். ஏன்னா நீங்க குடுப்பீங்கன்னு அவங்க சாகல, அதனால நீங்க குடுக்குறீங்க. ஒருவேளை செத்து போனதுக்கு அப்புறமும் எனக்கு நீங்க ஓட்டு கேட்டா மட்டும்தான் நான் கொடுப்பேன்னு நீங்க மிரட்டினீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நீங்க எங்க கூட்டம் போட்டாலும் வேணாம் சார், அது ரொம்ப தப்பான உதாரணமா போயிடும். இப்பவே தப்பான முன்னுதாரணமா தான் இருக்கீங்க சார். இதெல்லாம் எனக்கு எவ்வளவு கோபம் இருந்தாலும் உங்ககிட்ட புன்னகையோட தான் சார் சொல்றேன். ஏன்னா புன்னகையோட பேச சொல்லி புன்னகை ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். நீங்களும் புன்னகையோடயே இருங்க சார். நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும் இருக்கணும்னு நினைச்சிருங்க சார். அப்புறம் நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.